வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Explore Thamizhan, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா சிக்ஸுங்க. என்ன டே சிக்ஸ்னு நான் சொல்ல தேவையில்ல. அறுபது நாளில் ஒன் லேக் ஏர்ன் பண்ணி காட்ட போகிறோம். நான் தான் காட்ட போகிறேன் காட்ட போகிறேன்னு சொல்கிறேனே தவிர ஜொமேட்டோக்காரன் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டான் போல். ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி மண்டே, இன்றைக்கி போய் பார்ப்போங்க ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குது என்னான்ட்டு. இன்றைக்காவது நல்லா கொடுத்தா பரவாயில்ல.
ஹே எக்ஸ்ப்ளோரர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி வழக்கம் போல் தான் பதினொன்று நாற்பது. கேக் ஆர்டர் ஒன்று தி ஓப்ரான்ற ஒரு கடையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. பர்த்டே போல் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக வெட்டலான்ட்டு மனுஷன் ஆர்டர் பண்ணியிருக்காரு. எங்கே டெலிவரினா காட்டுப்பாக்கங்க, போரூருக்கு கீழே இருக்குல்ல காட்டுப்பாக்கம், அங்கே தாங்க. அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் போய்க்கிட்டு இருக்கிறது ராங் ரூட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் இருக்கா மேம்பாலத்தில், அந்த லேண்டில் தான் போகணும். ஏன் ராங் ரூட்டில் போகிறோம்னா மெட்ரோ வேலைகள் நடந்துகிட்ருக்கு, அதனால ராங் ரூட்டில் எல்லா வண்டியும் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நானும் போகிறேங்க. நான் மட்டும் போகல, எல்லா வண்டியும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி எப்படி போச்சு zomato அப்படின்னா, இன்றைக்கும் ஆஸ் யூஸ்வல் கேவலமாக தான் போயிட்டுருக்குதுங்க. காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் வந்தேன். பன்னெண்டு மணிக்கு இல்லை, பன்னெண்டரைக்கு வந்தேன். நாலரை வரையும் பார்த்தேன். ஒரு மூணு கிக்கு பார்த்துருக்கேங்க, நாலு மணி நேரம் பார்த்துருக்கேன். அதில் எவ்வளோ பார்த்தேன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா பார்த்துருந்தேன். ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபானா பரவாயில்லையடா நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் கேட்கலாம். நூறுரூவா வந்து லஞ்ச் இன்சென்டிவ்வு, ஓகேவா? நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா தான் ஆர்டர் ஏர்னிங்ஸு. இந்த நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாவில் ஒரு லாங் ஆர்டர் கொடுத்தான் அதிசயமாக. எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? ஆர்டர் வந்தப்போ வெறும் நூற்றி முப்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தான். நூற்றி முப்பத்தெட்டு ரூபா நானும் பார்த்துட்டு நூற்றி முப்பத்தெட்டா செம்மடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே போய் ஃபுட்டை பிக்கப் பண்ணிவிட்டு கிலோமீட்டர்ஸை போட்டு போட்டு பார்த்தா பதினேழு கிலோமீட்டருங்க. பதினேழு கிலோமீட்டருக்கு நூற்றி முப்பத்தெட்டு ரூபாமா. எனக்கு வெறி ஆகி போச்சு. ஆக்சுவலாக பதினேழு கிலோமீட்டருக்கு அவன் எவ்வளோ கொடுப்பான்னா நூற்றி எழுபது நூற்றி எழுபது ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பான். ஆனால் இன்றைக்கி வெறும் நூற்றி முப்பத்தெட்டு ரூபா போட்டு வச்சுருந்தான். என்னைய பார்த்தா என்ன முட்டா பையன் மாதிரி இருக்கான்ற மாதிரி எனக்கு கோபம் பயங்கரமாக வந்துருச்சு. நானும் என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரிடா டிக்கெட் ரைஸ் பண்ணிடலான்டான்ட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டேன். அப்புறம் லாங் டிஸ்டன்ஸு பேனு கொடுப்பான். அது எப்படின்னா, இப்போ நான் பதினேழு கிலோமீட்டர் போயிட்டேன்ல, திருப்பி பதினேழு கிலோமீட்டர் சும்மா வர முடியாதுல்ல, அவன் ரிட்டர்ன் ஆர்டர் தருவான்னு எந்த வித கேரண்டியும் கிடையாது. அதனால லாங் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு நாற்பத்தி சில்லறை கொடுத்துருந்தான். மொத்தம் சேர்த்து நூற்றி எண்பது ரூபா வந்துருந்துச்சு, ஓகேவா?
ஆனால் அந்த ஆர்டருக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் பேவும் சேர்த்து ஒரு இரநூத்தி சில்லற வந்திருக்கணும். இன்னும் ஆர்டருக்கு ஒரு நூற்றி எழுபது ரூபா போட்டிருக்கணும். இது ஒரு நாற்பது நாப் ஐம்பது ரூபா கொடுத்துருக்கணும். இரநூத்தி பத்து இல்லை இரநூத்தி இருபது ரூபா போட்டிருக்கணும். வெறும் நூற்றி எண்பது ரூபாவோட முடிச்சு விட்டான். நான் சும்மா விடுவேனா, போய் டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டேன். நான் டிக்கெட் ரைஸ் பண்ணனால என்ன நடக்கும்னா எக்ஸ்ட்ரா பத்து ரூபா கொடுப்பான். அதுவும் அந்த பத்து ரூபா வந்து நம்மளுக்கு வீக்லி சேலரி போடுறான்ல, அப்போதைக்கு அதை ஆட் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இருந்தாலும் நம்ம அதுக்குன்னு கேட்காம இருக்க முடியுமா? கண்டிப்பாக கேட்டு தானே ஆகணும். அதான் மகா மட்டமாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு தாங்க வந்தேன். எட்டு மணிக்கு கிக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிக்லாம் கிடையாது. ஏழு டு ஒம்பது இருக்குது, ஏழரை டு ஒம்போதரை இருக்குது. நான் ஏழு டு ஒம்போதை புக் பண்ணிட்டேன். ஆனால் எட்டு மணிக்கு வந்தேன். அப்புறம் இன்சென்டிவ் வராதுல்ல, ஒரு மணி நேரம் இன்கம்ப்ளீட் இல்லைன்னு கேட்டிங்கன்னா இன்கம்ப்ளீட்டு தான். ஒரு நாளைக்கு ரெண்டு கிக்கு இன்கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், பண்ணால் இன்சென்டிவ் வந்துடும். அதனால் சரின்ட்டு ஒரு கிக்கு இன்கம்ப்ளீட் பண்ணிக்கலான்னு ஏழு டு ஒம்போதை இன்கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா லஞ்சில் பன்னெண்டு டு மூணு இருக்கணும். அதே மாதிரி டின்னரில் ஏழு டு பத்து இருக்கணும். இப்போ நான் ஏழு டு எட்டு வந்து கட் பண்ணிட்டேனா ஓகேவா? டின்னருங்கிறது எது வரையும் கணக் கணக்காகும்னா ஏழு டு பத்தரை, மூன்றரை மணி நேரம் கணக்காகுங்க. அதில் வந்து ரெண்டரை மணி நேரம் லாகின் பண்ணியிருந்தா பிரச்சனை கிடையாது. ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் லாகின் பண்ணியிருந்தா பிரச்சனை கிடையாது. நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு லாகின் பண்ணிட்டேன். ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு லாகின் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, பத்தரை வரையும் கரெக்டாக ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் வந்துருங்க. அதனால் எனக்கு இன்சென்டிவ் அடியாகாமல் இன்றைக்கி வந்துருச்சு. இல்லாட்டி ஏழு ஐம்பத்தஞ்சுங்கிறத ஏழு ஐம்பத்தாறுக்கு நான் லாகின் பண்ணியிருந்தாலும் இன்சென்டிவ் சோழியாக இருக்கும். பெருசாக ஒன்றும் இன்சென்டிவ்லாம் கிடையாது. அந்த அஞ்சு கிக்கு பார்த்து பதினாறு ஆர்டர் பார்த்தா இரநூறுவா அந்த இன்சென்டிவ் தாங்க. என்னடா உனக்கு இரநூறுவாங்கிறது அவ்வளோ அசால்ட்டாக தெரியுதான்னு நீங்கள் கேட்கலாம். சென்னையில் இல்லாமல் வெளியில் இருக்கவங்களுக்கு அது பெருசாக தெரியும். ஆனால் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சென்னையில் இந்த ஃபஸ்ட் இன்சென்டிவே முன்னாடியே முந்நூறுரூவா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இரநூறுவாங்கிறத குறைச்சி வச்சுருக்காங்க. இன்றைக்காவது இரநூறுவா இருக்குது, நாளைக்கெல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நூற்றம்பது ரூபா வந்து நிற்கும். எனக்கு அப்படியே zomato ஓட்டுறதுக்கே மனசு போயிருச்சு. அதான் பேசாமல் நாளையிலேருந்து swiggy ஓட்டலான்னு இருக்கேங்க. என்னடா அப்படின்னா, ஆமாங்க swiggy ஓட்ட போகிறேன். நாளைக்கு ஒரு நாள் swiggy ஓட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஆனால் நாளைக்கு ஏர்னிங்ஸ் மாறுங்க. ஏன்னா நான் swiggy ஓட்டி ஒரு ஒன்றரை மாதம் பக்கத்தில் இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஆர்டருக்கும் அறுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபான்னு மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கான். அதனால் நாளைக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா குறைஞ்சது பார்க்கணுன்னு இருக்கேன். ஏன்னா ஒரு ஆர்டருக்கு உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டர் இப்போ இருபது ரூபா, மொத்தம் சேர்த்து ஒரு நூறுரூவா வரும் ஒரு ஆர்டருக்கு. ஒரு இருபது ஆர்டர் பார்த்தா கூட அசால்ட்டாக ரெண்டாயிரம் வந்துடும். நாளைக்கு ஒரு முப்பது ஆர்டராவது போய் பார்க்கலான்னு இருக்கேங்க. பார்ப்போம் நம்ம நேரம் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு.
நாளைக்கு ஒரு நாள் swiggy ஓட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஓடிச்சுன்னா இனிமேல் swiggy தாங்க கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு zomato மேலே இருக்க நம்பிக்கை ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லைங்க. அவன் அவ்வளோதான்னு நம்ம மனசு ஏற்றுக்குச்சு. அவனை குறை சொல்லி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டின்னரில் வெறும் அப்பார்ட்மெண்ட் ஆர்டராக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில் கூட அப்பார்ட்மெண்ட் ஆர்டர்லாம் வரல. காலையில் ஏதோ மெடிக்கல் காலேஜ் ஆர்டர் போயிட்டு வந்தேன். காலேஜுக்குள்ளே போனேன், பெரிய காலேஜ், செம்மையாக இருந்துச்சு. அது கூட அவங்க நான் அங்கே போய் கால் பண்ண உடனே அவங்களே வந்து வாங்கிட்டாங்க. அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு நம்ம உசுர வாங்கலை. ஆனால் இப்போ டின்னரில் ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட், ஒரு நாலு அப்பார்ட்மெண்ட் போயிருக்கு. நாலு அப்பார்ட்மெண்ட்டுமே ஃபஸ்ட் ஃப்ளோர் வா செகண்ட் ஃப்ளோர் வா, அத்தனைக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் ஒன்றும் பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது, சின்ன அப்பார்ட்மெண்ட்டு தான் அது. ஒரு ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் தான் இருக்கும். அவங்களுக்கு அப்படியே கீழே இறங்கி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல். நம்மளும் என்ன பண்ணுறது, நம்மளோட வேலையே டோர் ஸ்டெப்பில் கொடுக்குறது தான். அதனால நான் எதுவும் சொல்லலை, நான் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் கடைசியாக இருக்கவன்லாம் ஒருத்தன் நான் கால் பண்ணேன் தான் வந்துட்டேன் ப்ரோ அப்படிங்க. ஓ இறங்கி வரப்போகிறான் போல் அப்படின்னு பார்த்தா, ப்ரோ செகண்ட் ஃப்ளோர் வாங்க ப்ரோ அப்படிங்கிறியான். எனக்கு அப்படியே கடுப்பாகி போச்சு. எனக்கு இதனால தாங்க திருப்பூர் பிடிக்கும். திருப்பூர்னா அந்த பிரச்சனையே இருக்காது. ஃபுட்டை எடுத்தோமா நம்ம இப்போ சாப்பிட்டு போனோம்னா போதும், கஸ்டமர் அவங்க வெளியே நிற்பாங்க, நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். இந்த தொல்லை கிடையாது. என்ன அங்கே ஏர்னிங்ஸ் மட்டமாக இருக்குன்றனால தான் நான் அங்கே போகல. இந்த இந்த அறுபது நாள் சேலஞ்சு மட்டும் முடியட்டும், நான் பேசாமல் திருப்பூரில் போய் உட்காந்துக்குவேன் போங்கடா அப்படின்ட்டு. அங்கே போனால் பகல்லையும் விளாக் பண்ணலாம். இப்போ இருட்டில் விளாக் பண்ணுறேன்னா ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு, வெறும் இருட்டாக தான் தெரியும். ஆனால் அங்கே அப்படி கிடையாதுல்ல, பகலில் பண்ணுறனால வேறு லெவலில் இருக்கும் கிளாரிட்டிலாம். கொஞ்சம் நிம்மதியாக விளாக் பண்ணலாங்க. அதனால இந்த அறுபது நாள் எப்படா முடியும் தான் நான் இருக்கேன். அதே மாதிரி இந்த அறுபது நாள் சேலஞ்சு இந்த zomato ஓட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எழுபதாயிரத்தில் முடிஞ்சு போயிடும். அதான் swiggy இல்லாட்டி போர்ட்டர்னு மாற்றி ஓட்டி அடித்து ஓட்டணுங்க. இன்னும் கூட டைம் இருக்குது நம்மளுக்கு. என்ன இதுவரையும் இன்னும் அஞ்சு ஆறு நாள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஐம்பத்தி நாலு நாள் இருக்குல்ல, இன்னும் அடித்து ஓட்டணும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க கஸ்டமர் லொக்கேஷனு. காட்டு பக்கத்துக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டர்ஸ் இருக்குது பார்ப்போமா? இன்னும் ஒரு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. இன்றைக்கி கெக்குமே வெறும் பன்னெண்டு மணி வரையும் தான் புக் பண்ணி வச்சுருக்கேன். மணி இப்போ பதினொன்று நாற்பத்தாறு. இந்த ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே ரூமுக்கு போக போகிறேன். ஏன்டான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு தான் zomato ஆர்டர் கொடுத்துட்ருக்கான். எனக்கு எரிச்சலாக வருதுங்க. அதான் பேசாமல் ரூமுக்கு போயிடலான்னு இருக்கேங்க. ரூமுக்கு போயிட்டு வாரத்தில் ஒரு நாள் முன்னாடி லீவ் போடுவேன். இப்போ சேலஞ்ச் ஆரம்பிச்சனால லீவ் போட முடியாது. இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளனையே போய் அதை லீவாக நினச்சி நல்லா தூங்கிக்கலாங்க. நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு வேறு துணியெல்லாம் துவைக்கணும். இவ்வளோ துணி கிடக்கு. காலைல துணியை துவைச்சி போட்டு தான் swiggy க்கு கிளம்பணும். நல்ல வேளை swiggy பேக் நான் எட்டு வரலை. ஆனால் இங்கே ரூமில் இருக்க அண்ணன் swiggy பேக் வச்சுருக்காரு. அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. இல்லாட்டி எனக்கு பிரச்சனை தாங்க. அந்த பேக் எடுத்து கட்டிட்டு இன்றைக்கி வேலைக்கு போக வேண்டியது தான். இதா பார்த்தீங்களா தடுப்பு, மெட்ரோ வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தடுப்புகள் அப்படி தான் இருக்கும்.
இப்போ கொண்டு போகிற ஆர்டருமே அப்பார்ட்மெண்ட்டு தான். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. கேட்லேயே வந்து கஸ்டமரை வாங்கிக்க சொல்லிடுவாங்க. அதனால கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இல்லாட்டி இதுவும் கொஞ்சம் எரிச்சலாக தாங்க வரும். பாருங்க எவ்வளோ வண்டி வருதுன்னு. இந்த வண்டி சத்தத்தில் நான் பிளாக் பண்ணுறது கேட்குமா கேட்காதான்னு கூட எனக்கு தெரியலை. மன்னிச்சுக்கோங்க, நம்மளால் இவ்வளோ தாங்க முடியும். சென்னையில் திருப்பூர் வந்துட்டோன்னா குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆயிரும். அப்புறம் நான் எப்படியாவது ரெடி பண்ணி கோபுரமும் வாங்கிடுறேங்க. கோபுரம் வாங்கிடுவேன், ஆனால் உங்கள் சப்போர்ட் வேணும். இப்போ ரீசெண்டாக போகிற வீடியோஸ்லாம் ஆஹா இரநூறு வியூஸை தாண்டறதுக்கே முக்குது. முன்னாடிலாம் நான் வீடியோஸ் போடுவேன், அசால்ட்டாக ஆயிரத்தை தாண்டி போயிடும். இப்போ என்னன்னு தெரில, இவ்வளோ முக்கு முக்குது இரநூறு வியூஸுக்கே. வீடியோ போடவே தோண மாட்டேங்குது. லைக்கும் ரொம்ப கம்மியாக தான் வருது. நீங்கள் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட்டை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் இவங்கெல்லாம் ரெகுலராக நம்ம திருப்பூரில் வீடியோ போடுவோம்னு அப்போலேருந்து இவங்க பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒரு தெரியும். அதே மாதிரி எந்த ஊர்லேருந்துன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு இந்த இந்த ஊர்லேருந்துலாம் பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்குங்க. அதனால் கோச்சிக்காமல் ரெகுலராக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குன்னு புதுசாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணாதீங்கலாம் இல்லை, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக உங்கள் சேனலுக்கு வந்திருக்கேன், உங்கள்கிட்ட இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இதை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். மைக் விஷயம் எனக்கு தெரியுங்க, ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டியில் தான் ஆடியோ கேட்கும், வேறு வழி இல்லைங்க. இந்த கேமராவோட மைக்கு போட்டால் இதுக்கும் மேலே ரொம்ப கேவலமாக கேட்கும். அதனால் நான் மைக் போடாமல் தான் வ்ளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஸ்டார்டிங் வ்ளாகில் இருந்து என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் கோபுரம் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் டாப் நாச்சாக விலாகை கொடுக்கலாங்க. அதனால் கோச்சுக்காதீங்க. அவ்வளோதாங்க. கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. இந்த அவங்களுக்கு ஒரு கட்டு இருக்கும், அந்த கட்டை கட் பண்ணிட்டோம்னா அது அப்பார்ட்மெண்ட்டு வந்துருங்க. பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு கூட எவ்வளோ வண்டி போகுது பாருங்கள். எங்கடா போகிறீங்க நீங்கள்லாம், எங்கே போகிறீங்க? சுதாகர் சொல்கிற அதாங்க ஞாபகம் வருது. வந்துட்டோங்க, வந்துட்டோம். அப்பார்ட்மெண்ட் கிட்டக்க வந்தாச்சு. இங்கேயுமே கேமராலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் டக்குன்னு கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுருவேங்க, வச்சிட்றேங்க. சரிங்க, இந்த விளாக் அவ்வளவுதான். எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், எத்தனை கிக்கு, எவ்வளோ டைம் எல்லாத்தையும் நாளைக்கு காலைல சொல்கிறேங்க தெளிவாக.
ஹே காய்ஸ், நேற்று மண்டே எவ்வளோக்கு ஓட்டினோம்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தோரு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். இதில் எத்தனை மணி நேரம் ஓட்டினேன் அப்படின்னா, காலையில் பன்னெண்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணேன், ஈவினிங் நாலரை வரையும் ஓட்டினேன். அதில் ஒரு அறநூறுவா வந்துச்சு. அப்புறம் நைட்டு வந்து எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், பன்னெண்டு மணிக்கு முடித்தேங்க. காலையில் ஒரு நாலு மணி நேரம், நைட்டு ஒரு நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் ஓட்டியிருக்கேன். அதாவது ஆறு கிக்கு பார்த்துருக்கேன். ஆறு கிக்கு பார்த்து தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு ரூபா அமௌண்ட்டு ஆர்டர் ஏர்னிங்ஸ் மட்டும் வந்திருக்குது. இன்சென்டிவ் வழக்கம் போல் ஃபஸ்ட் இன்சென்டிவ்ங்க. ஆறு கிக்ஸ் முடித்து பதினாறு ஆர்டர் முடித்தோம்னா இரநூறுவா கிடைக்கும். அதை எடுத்துருக்கோங்க.
ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரூபாங்கிறதெல்லாம் ஒரு அமௌண்ட்டே கிடையாது. சேலஞ்சை வச்சுக்கிட்டு இப்படிலாம் சம்பாதிக்கக்கூடாது. ஆனால் எனக்கு zomato மேலே இருக்க நம்பிக்கை முழுக்க முழுக்க போயிருச்சு. அதனால் வேறு ஆப்பை ஓட்டலாம் அப்படின்ட்டு தான் இருக்கேன். நேற்று வந்து சும்மா ஒப்புக்கு போய் ஓட்டிகிட்டு வந்தேன், ஓட்டுவோமே அப்படின்ட்டு லீவ் போடக்கூடாதுன்னு. இல்லாட்டி நேற்று ஓடி இருக்க மாட்டேங்க. சரிங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாடா.